பரம்பரை சாபம் அப்படின்னு ஒரு சாபம் இருக்கிறது. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, பரம்பரை பரம்பரையாக ஒரு வீட்டுல ஒருத்தர் திருமணமாகாமலேயே இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது பரம்பரையில ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல அவங்களால ஆயுள் பலத்தோடு வாழ முடியல, காரணம் இல்லாம இறந்துடுறாங்க அப்படின்றதையும் நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம். அல்லது பரம்பரை பரம்பரையாகவே எங்களுக்கு புற்றுநோய் இருக்கிறது, பரம்பரை பரம்பரையாகவே எங்களுக்கு சொரியாசிஸ் பிரச்சனை வருகிறது, யாருக்கெல்லாம் இந்த பரம்பரை பரம்பரையாக ஒரு விஷயம் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற பாதிப்பு இருந்துகிட்டு இருக்குன்றவங்க இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்க. குறிப்பா நோய்களால் அவதி உற்று கொண்டிருப்பவர்கள், ஆட்டிசம் சார்ந்த குழந்தைகளை வைத்துக் கொண்டிருப்பவர்கள், பரம்பரை பரம்பரையாகவே எப்ப பார்த்தாலும் விபத்து ஏற்பட்டு கொண்டிருப்பவர்கள், இந்த மாதிரி கெடுதலான எந்த பலன் இருந்தாலும் இந்த இறைவனை ஒரு பூச நட்சத்திரத்தில் அபிஷேகித்து வெண்பட்டு சமர்ப்பணம் பண்ணி, சுவாமிக்கு வெண்பட்டு கட்டாயமா சமர்ப்பணம்.
வாழ்க்கையில. அது ஏன்
ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை போட்டாலும் பத்து பேருக்கு கொடுத்தாலும் நல்லா சுவையா அவர்கள் வயிறார நாவில் சுவைத்து வாழ்த்தக்கூடிய அளவுக்கு அந்த அன்னதானம் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான அன்னதானத்தை போட்டு நாம வந்து இன்னும் ஒருத்தவங்களுக்கு அந்த நன்மையை செய்யும் பொழுது எப்பேற்பட்ட பரம்பரை சாபமும் தீர்க்கக்கூடிய வல்லமை உண்டு அப்படின்றதுதான் இதுல மிக முக்கியமான ரகசியம்.
வாஸ்து விதிமுறை பயிற்சி வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை ஏழு நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி சத்யசீலன் குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் ஒரு மணி நேர வகுப்பாக அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் சிவகுரு. நாம தொடர்ந்து ஆன்மீக பதிவுகள் அத்துணையும் பார்த்து வருகிறோம். அதன் வகையில இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, parambarai சாபம் அப்படின்னு ஒரு சாபம் இருக்கிறது. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, பரம்பரை பரம்பரையாக ஒரு வீட்டுல ஒருத்தர் திருமணமாகாமலேயே இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது பரம்பரையில ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல அவங்களால ஆயுள் பலத்தோடு வாழ முடியல, காரணம் இல்லாம இறந்துடுறாங்க அப்படின்றதையும் நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம். அல்லது பரம்பரை பரம்பரையாகவே எங்களுக்கு புற்றுநோய் இருக்கிறது, பரம்பரை பரம்பரையாகவே எங்களுக்கு சொரியாசிஸ் பிரச்சனை வருகிறது, அல்லது பரம்பரை சார்ந்த நோய்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த பரம்பரை சார்ந்து ஒரு விஷயம் நோயாக இருக்கட்டும் பிரச்சனையாக இருக்கட்டும் குடும்பத்துல தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னா அதற்கு தீர்வு கொடுக்கக்கூடிய திருத்தலம் எது அப்படின்றத பத்தி நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவா பரம்பரை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே அது நம்மளுடைய முன்னோர்கள் குறிக்கும். இப்ப முன்னோர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்க யாரை நம்ம எடுத்துக்கலாம்னா சனி பகவானை எடுத்துக்கலாம். இப்ப சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த பரம்பரை சாபத்தை நீக்கக்கூடிய நட்சத்திரமாக வருகிறது எது அப்படின்னா பூச நட்சத்திரம் தான் பரம்பரை சாபத்தை நீக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். இப்போ பூச நட்சத்திரம் வரும் பொழுது நாம பரம்பரை சாபத்தை தீர்க்கக்கூடிய ஆலயத்திற்கு போகணும். சரி, இப்போ எந்த ஆலயம் அது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உங்கள் அனைவருக்குமே தெரியும் சிக்கல் சிங்காரவேலன் அப்படின்ற இறைவனை தெரியும். முருகப்பெருமான் வேல் நெடுங்கண்ணி என்ற தன்னிடம் தாயிடமிருந்து வேலை வாங்கி திருச்செந்தூரிலே சம்ஹாரம் செய்தது நமக்கு நன்றாக தெரியும். இங்க இருக்கக்கூடிய இறைவனுடைய பெயர் நவநிதீஸ்வரர், அம்பிகையின் பெயர் வேல் நெடும் கண்ணி, சுவாமி முருகப்பெருமானுடைய பெயர் என்ன அப்படின்னா சிங்காரவேலர் அப்படின்ற ஒரு பெயர் உண்டு. இது வந்து பாத்தீங்கன்னா கடலோரம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஆலயமாக இருக்கிறது. ஏன்னா அது நாகை மாவட்டம், நாகைனாலே நமக்கு தெரியும், அது கடல் சம்பந்தப்பட்ட இடம் நமக்கு நன்றாகவே தெரியும். பூச நட்சத்திரத்தில் இங்கு இருக்கக்கூடிய நவநீதீஸ்வரர் இந்த இறைவனை நாம வழிபாடு செய்யும் பொழுது, சகல அபிஷேகத்தோடு வழிபாடு செய்யும் பொழுது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இங்க இருக்கக்கூடிய இறைவனை பாலபிஷேகம் செய்து எந்த அளவிற்கு இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை நீங்கள் வழிபாடு செய்கிறீர்களோ உங்களுடைய பரம்பரை சாபம் முழுவதுமாக நீங்கும். பூச நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய இந்த இறைவனுக்கு உரிய வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். பூச நட்சத்திரத்தில் மட்டும்தான் செய்யணுமா, வேற நட்சத்திரத்துல செய்யக்கூடாதுன்னா பூசம் தான் பெஸ்ட். ஏன்னா அந்த நட்சத்திரத்தில் தான் குரு உச்சமடைகிறார். பூச நட்சத்திரத்தில் குரு உச்சமடைவதனால நெடுகாலமாக இருக்கக்கூடிய சாபத்தை நீர்க்கும் வல்லமை குருவுக்கு மட்டும்தான் இருக்கிறது. சோ அவர் தான் அதை தீர்க்க முடியும். அதனால பூச நட்சத்திரம் தான் சிறப்பான நட்சத்திரம். அதனால நீங்க வந்து பாலபிஷேகம், தேனபிஷேகம், இளநீர் அபிஷேகம், குறிப்பாக கரும்பு சாறு, குறிப்பா கரும்பு சாறை இறைவனுக்கு நீங்க அபிஷேகிக்கும் பொழுது அந்த இறைவன் மனம் மகிழ்ந்து உங்களுடைய பரம்பரை சாபத்தை முழுமையாக நீக்குவார். யாருக்கெல்லாம் இந்த பரம்பரை பரம்பரையாக ஒரு விஷயம் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற பாதிப்பு இருந்துகிட்டு இருக்குன்றவங்க இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்க. குறிப்பா நோய்களால் அவதி உற்று கொண்டிருப்பவர்கள், ஆட்டிசம் சார்ந்த குழந்தைகளை வைத்துக் கொண்டிருப்பவர்கள், பரம்பரை பரம்பரையாகவே எப்ப பார்த்தாலும் விபத்து ஏற்பட்டு கொண்டிருப்பவர்கள், இந்த மாதிரி கெடுதலான எந்த பலன் இருந்தாலும் இந்த இறைவனை ஒரு பூச நட்சத்திரத்தில் அபிஷேகித்து வெண்பட்டு சமர்ப்பணம் பண்ணி, சுவாமிக்கு வெண்பட்டு கட்டாயமா சமர்ப்பணம். அது ஏன் வெண்பட்டு சமர்ப்பணம் பண்ணணும்னா இந்த இடத்துல வந்து சிரஞ்சீவி காரகன் யார் அப்படின்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிரனுக்குரிய வஸ்திரத்தை நம்ம கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். சுத்தமான பட்டாக இருப்பது நல்லது. இல்லைங்கய்யா எங்களால அந்த அளவுக்கெல்லாம் வசதி இல்லை, நாங்க என்ன பண்ணலாம்னா நார்மலா நீங்க வெள்ளையில பருத்தி ஆடையால் ஆன ஒரு ஒன்பதுக்கு அஞ்சு வேஷ்டி நீங்க சுவாமிக்கு கொடுக்கறது நல்லது. இவ்வாறு சுவாமியை வழிபட்ட பிறகு பின் நீங்க வந்து அங்க அம்பிகையை வழிபட்டதற்கு பிறகு முருகப்பெருமானை வழிபடும் பொழுது உங்களுடைய பரம்பரை சாபம் முழுவதுமாக தீரும். இந்த பரிகாரத்தை நீங்க ஃபாலோ பண்ணி முடித்ததற்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு பூச நட்சத்திரம் வருது இல்லையா மாதம் மாதம், அந்த பூச நட்சத்திரம் வரும் பொழுது அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லும் விதமாக உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவனடியார்களுக்கு அல்லது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு, முதியோர் இல்லங்கள் இருக்கும் இல்லையா, இங்க போயிட்டு உங்களுடைய குழந்தைகளுடைய பெயர், உங்களுடைய பெயர்ல நீங்க என்ன பண்ணலாம்னா அன்னதானம் அளிக்கலாம். அந்த அன்னதானம் கடமைக்காக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு உணவை அவங்க சாப்பிட்டிருக்கவே கூடாது வாழ்க்கையில. ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை போட்டாலும் பத்து பேருக்கு கொடுத்தாலும் நல்லா சுவையா அவர்கள் வயிறார நாவில் சுவைத்து வாழ்த்தக்கூடிய அளவுக்கு அந்த அன்னதானம் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான அன்னதானத்தை போட்டு நாம வந்து இன்னும் ஒருத்தவங்களுக்கு அந்த நன்மையை செய்யும் பொழுது எப்பேற்பட்ட பரம்பரை சாபமும் தீர்க்கக்கூடிய வல்லமை உண்டு அப்படின்றதுதான் இதுல மிக முக்கியமான ரகசியம். இதை வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு பூச நட்சத்திரத்திற்கும் உங்க தகுதிக்கேற்ப நீங்க அன்னதானம் பண்ணணும். ஒருத்தருக்கு கொடுத்தாலும் சுவை மிகுந்த உணவா கொடுக்கணும். இதை நீங்க ஒவ்வொரு பூச நட்சத்திரத்தும் தொடர்ந்து பின்பற்ற பின்பற்ற எந்த பரம்பரையால் உங்களுக்கு சாபம் விளைந்ததோ அது அத்தனையும் அங்க இருக்கக்கூடிய நவநிதீஸ்வரரும் இந்த பூச நட்சத்திரத்தின் வலுவையும் அங்க இருக்கக்கூடிய சிக்கல் சிங்காரவேலரும் நமக்கு தீர்த்து வைப்பார்கள். பேரிலேயே பாருங்க, சிக்கல், ஊரு பேர் அப்படின்றதே சிக்கல். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு பரம்பரை சாபம் இருந்தால் அந்த சிக்கலை நம்மளால எடுக்கவே முடியாததையும் எடுக்கக்கூடிய வல்லமை இந்த ஆலயத்திற்கு இருக்கிறது. உதாரணமாக நமக்கு நார்மலா ஒரு கயிறை பல பாரி முடிச்சு போட்டுட்டோம். இந்த கயிறோடைய முடிச்ச நீங்க ஒரு நேராக்கணும்னா முடியுமா? முடியாது. அதை வெட்டி வெட்டி தான் நம்ம என்ன பண்ணணும் பண்ணணும். வெட்டினாலும் அதுல பலன் இல்லை. அப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த சிக்கலுக்கு போகும் பொழுது தீர்க்க முடியாத பிரச்சனையை தீர்க்கக்கூடிய இறைவனாக இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் இருக்கிறார். அந்த சிவபெருமானை நீங்கள் இருக்க பற்றி கொண்டால் உங்க வாழ்க்கையில விடுதலை தான், விமோக்ஷனம் தான். அவரை நீங்க அபிஷேகத்தால மகிழ்விச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றம் வருது. அவரை வஸ்திரம் கொடுத்து அவரை வந்து சந்தோஷப்படுத்தி பாருங்க, மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில காத்திருக்கிறது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இதை முக்கியமா அதிக நோய்கள் இருப்பவர்கள், ஆயுள் பயம் இருப்பவர்கள், வாழ்க்கையில மனம் சோ சார்ந்த நோய்கள் இருப்பவர்கள் இதை ஃபாலோ பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சிறப்பாகவும் இருப்பீர்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு.
உங்கள் அனைவருக்கும் மேலும் ஒரு நல்ல தகவல். அடியனோடு தினசரி நேரடி தொடர்பில் இருப்பதற்கு புதிதாக வாட்ஸ்அப் சேனல் ஒன்றை உருவாக்கி இருக்கிறோம். இதில் தினசரி அடியனுடைய அனுபவ குறிப்புகளை நான் அதில் பகிர்ந்துகிட்டு இருக்கிறேன் கட்டுரை வாயிலாக. நீங்க அதை தெரிந்து பயனடைந்துக்கலாம். கீழே அந்த வாட்ஸ்அப்போடைய சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். அதுல போயிட்டு நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா ஃபாலோ பண்ணி ஜாயின் ஆகிக்கோங்க. நன்றி.